அன்புறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இது உதயன் என்று சொல்லி என்னுடைய நண்பர், அவற்றை பண்ணைக்கு வந்திருக்கிறேன். உதயண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
இது என்ன ஊர் மாதிரி அப்படியே கோழி எல்லாத்தையும் திறந்து விட்டுருக்குறீங்க?
ஓ, அப்படிதான் பழக்கம்.
ஆ ம் இவர் ட்ரெண்டனில் இருக்கிறார். ட்ரெண்டன் வந்து அந்த ஏர்பேஸ் இருக்கிற இடம், கனேடியன் ஏர் ஏர்பேஸ் இருக்கிற இடம். இங்கே நெடுகிலும் பிளேன்கள் இன்றைக்கு தான் நான் வரைக்குள்ள பிளேன் சத்தத்தை கேட்கல, அல்லது ஒரே பிளேன் சத்தம் தானே.
ஓமாம் ஆமாம்.
இந்த கோழிகள் எல்லாம் அப்படியே திறந்து விட்டுருக்கிறார். தோட்டங்கள் எல்லாம் உழுது விட்டுருக்கிறார். கண்டு என்ன நட போறீங்க? எங்கே ஒன்றரை ஏக்கர் உள்ளி போட்டு நீங்களா முந்தி
ஓ, உள்ளி போட்டிருக்கு. உள்ளி போட இனி போட போகிறேன்.
போட போறீங்களா?
இனி இது உள்ளி டிசம்பரில் வைக்கிறது. ஏன்னா ஒருக்கா உள்ளி போட்டால் திரும்பி அந்த உள்ளி கிடந்து வெறும் திருப்பி அந்த உள்ளி.
ஆ ஆ திரும்பி வருமா?
அதான் அதில் விட்டுருக்கோம் அந்த உள்ளி. இப்போ இப்போ அதை என்னோட வீட்டு தேவைக்கு அது காணும் தானே, அதுக்காக அதில் விட்டுருக்க அவ்வளோது.
ஓ சரி சரி. ஆ சரி சரி. ஆ ஆ
இந்தியாவில் இதில் நீங்கள் எல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெங்காயம் எல்லாம் பதினேழு ரூபா பேக்.
சரி. ஆ பதினேழு ரூபா.
ஓ ஓ பதினேழு ரூபா.
ஆ ஆ எங்கே ஆடுகளை காணையில்?
அங்கே அங்கால போகும்
உதயநேற்று நான் அஞ்சு கோழி ஒரு ஒரு சேவலும் நாலு பேடு வாங்கணும் வந்த நான்.
பாருங்க. அங்கே வெளியே அன்றைக்கி விசில் அடிச்சு விசில் அடிச்ச உடனே போய் நான் ஓடி இருக்கேன்.
ம் ஆடுகளை கூப்பிட போகிறார், விசில் அடித்து கூப்பிடுறாரு. வேறு எங்கே தூர தூரம் போட்டினவா மேய?
இப்போ வெளியில் விட்டுறேன் டஞ்சால. நான் இப்போ வெளியில் வெளியில் மே விட்டுறேன் டஞ்சால.
ஆ
எனக்கு பயம் இல்லை. இப்போ கூப்பிட்டா எல்லாம் இப்போ வெறும் தானே.
ஓ ஆ
முந்தியனே பயம். இப்போ திறந்து விட்டா டக்குன்னு எல்லாம் வெளியில் விட நான் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ ஆ ஆக்களை எல்லாம் ட்ரெயின் பண்ணி.
இப்போ பாருங்க, அதில் போய் அங்காங்க காடு மூளைக்கு நான் விசில் அடிச்ச உடனே இப்போ எல்லாம் ஓடி வர பாருங்க.
ம் நீங்கள் ஆ ஆ
இப்போ பாருங்க,
ம் ம்
பாருங்க, வெறும் ஆடு
ஓ அவங்க ரெண்டு வரையினோம் பாருங்க.
விசில் அடிச்ச உடனே எல்லாம் ஓடி வருது இல்லை.
ஆ இந்த தூரத்தில் இருந்து ஓடி வரையினோம். ஓப்புமா எல்லாம் செம்மறியா வச்சுருக்கீங்க.
ஓ
அது என்ன அப்போ வெள்ளாடுகளை விட்டுட்டீங்க.
ஓ எல்லாம் முடியும்.
ம் பிச்சு கொண்டு வரீங்க பாருங்க.
இனி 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 வளப்போடு பார்க்குறோம். இப்போ இல்லை, இனி வளப்போடு.
ஆ
இப்போ இதுக்கு என்னென்னா
இது தண்டை வாட்டுக்கு இது தோ இது கொட்டி ரோமம் கொட்டி வருமா?
இது சேவெடுக்க வேணும் முறைக்கு.
ஆ விட்டுருக்குறீங்களா?
நான் கொஞ்சம் அரண்டபடியாக தெரியல இல்லை கொண்டு கொஞ்சம் ரெண்டு ஆடு ரெண்டு கொடுத்துட்டேன்.
ஆ குட்டிகள் வளர்ந்துட்டினவன் என்ன கொஞ்சம்
இப்போ கூட இதெல்லாம் குட்டியா சின்ன பெரியாக்களை கொண்டு கொடுத்தாச்சு.
வேறு. ஆ இவர் உதயன் என்று சொல்லி அவர் வவுனியா வவுனியாவில் இருக்குது காணி பூமி ஃபார்ம் எல்லாம் இருக்குது. இந்த சினோக்குள்ள கிடந்து கனடாவில் கஷ்டப்படுறார். உதயண்ணா எனக்கு கனடா வெறுத்து போச்சு. எந்த ஃபார்மை வச்சிருங்கோ, உங்களோட அங்கே இருக்கிற காணியை தாங்க, நான் அங்கே போய் ஒரு ஃபார்ம் ஒன்று போட போகிறேன். ஆ பாருங்களா, நீங்கள் ரெடின்னா நானும் நீங்களும் போய் அங்கே ஒரு அமெரிக்கன் ஸ்டைலில் அந்த புது புது ஸ்டைலில் தெரிந்தானே க்ரீன் ஹவுஸ் அடிச்சு இப்போ போடுறாங்களே இப்போ அந்த மாதிரி இருக்குது ஆர்கானிக் இது. போமா?
உதயண்ண மாற மாட்டேங்கிற. சரி, அப்போ உங்களோட ஃபார்மையாவது தாங்க நான் போகிறேன். ஆ, வவுனியாவில் வவுனியாவில் ஒரு ஐம்பது ஏக்கர்னு சொல்லி சொன்னால் பொன் விளைவிக்கலாம் அவங்க. ம்
இதே பாருங்க, கடை ரெண்டுமே புல்லு மேய்க்கும். இப்போ பாருங்க, இந்த புல்லு மேய்க்க பாருங்க.
ம் ம் ம்
இப்போ நான் பயம் இல்லை, அவன் வெளியில வெளியில விடலாம். அவங்கால ஓ வெட்டா போ கூப்பிட்ட உடனே கடை விடுறாங்க, நோண்டுறாங்க.
ஆ ஆ எங்கே அந்த கிடா எங்கே?
எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு.
கிடா கொடுத்துட்டீங்களா?
இது இப்போ வாராங்க, இப்போ இப்போ எல்லாம் இப்போ நாலஞ்சு மாதம் குட்டி, நாலஞ்சு மாதம்
ஆ ஓ சரி சரி. ஆ, இது எல்லாம் லேம்ப் வச்சிருக்கிறார், இது செம்மறி ஆடுகள் வச்சிருக்கிறார்.
இதுகளெல்லாம் கொண்டு கொண்டு
பராமரிப்பு சரியான ஈஸியாண்டு போட்டு வச்சிருக்கிறேன். ம்.
இதெல்லாம் இதெல்லாம் கடைசியாக பிறந்தாள். இது வரைக்கும் இப்போ மூன்று மாதம். இந்த
ஓ ஆ, அந்த கிடா அந்த கிடா குட்டி மூணு மாதமா?
இவருக்கு மூணு மாதம், இப்போ மூணு மாதம்.
ஆ, right right. ஆ
இது பிறந்தது இப்போ மார்ச்சில், மார்ச்சோ மார்ச்சே பிறந்தது.
ஆ இது அந்த கருப்பு தலை செம்மறியிலன்னா இயருக்கு ரெண்டு தரம் குட்டி போடுமா அது?
ஜி ஜி அது நல்ல இனமாகும்.
ஆ ஆ ஆ ஆ அதானோ.
மகளும் எல்லாம் செலக்ட் பண்ணி சொன்ன அந்த இனம் தான் நல்ல இனமா. இதை சொல்கிற கோர் இனமோ கோர் ஏதோ சொல்கிறது, இதுதான் நல்ல இனம் ஆடுகளை.
ஆ, கடாசியனம் நிக் வச்சிருக்கிறீங்க. ம் ம்.
இது நல்ல இனம் ஆடாம
இது என்னிடம் பான், பழைய பழைய பான். ஆ
இது வெயிலுக்கு நிற்க வேண்டாம், டக்குன்னு போயிருங்க, போயிருக்கணும்.
ஆ ஆ கோழி கோழிகள் எல்லாம் அப்படி தான் திறந்து விட்டு வடிவா ஆர்கானிக் இதாக இது இயற்கை முறையில் வளர்க்குறேன்.
கொஞ்சம் மேய்ஞ்சி போயிடும் போயிடும்.
சேவலும் சேவலும் கொத்துப்படுதானே.
ம்
ம். இப்போ நீங்கள் வலிக்கிட்டோன்னே கண்மணியோ கண்மணி என்ன தான் பேர், செல்லக்குட்டி வாரா தொடர்ந்து.
ஓ ஐநூறுவா நிற்கிறது.
ம், செல்லக்குட்டியை பாருங்க. செல்லக்குட்டி என்ன செல்லக்குட்டி என்ன மறந்து போயிட்டீங்க பார்த்தீங்களா? வேற இந்த கடவுளே, இந்த செல்லமே, இந்த கடவுளே, நல்லா இருக்கிறீங்களா? ஆ, நல்லா இருக்கிறா. ம், ஓகே, நான் இப்போ கோழியை பிடிப்போமா?